தெற்கு தாய்லாந்தில் கிடைத்த தமிழ் கல்வெட்டுகள் போன்ற கட்டுரைகள் பல ஆங்கில ஆய்வு இதழ்களில் அண்மையில் வெளிவருகின்றன. தாய்லாந்திலும் பண்டைய காலத்தில் தமிழர்கள் சென்று வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது வியப்பான செய்திதான். அவர்கள் எப்போது அங்கு வாழ்ந்தார்கள், எதற்கு அங்கு சென்றார்கள் என்பது குறித்து பல செய்திகள் அங்கு கிடைத்திருக்கும் இரண்டு தமிழ் கல்வெட்டுகள் மூலம் தெரிய வருகிறது. இந்த இரண்டு தமிழ் கல்வெட்டுகளுடன் நின்று விடாமல் தமிழர்களுக்கும் இந்தியர்களுக்கும் தாய்லாந்திற்கும் இடையில் இருக்கும் பண்டைய தொடர்புகளைப் பற்றியும் கொஞ்சம் தாய்லாந்தின் வரலாற்றையும் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இது 2-3 பகுதியாக தொடரும். தமிழர்கள் பரவுதலுக்கு பேர் பெற்றவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று கொள்கை கொண்டு வாழ்ந்தவர்கள். அவர்களின் பெரிய பரவுதல் மூன்று கட்டங்களில் நடைபெற்றிருக்கிறது. முதலில் வரலாற்றுக்கு முந்திய காலத்தில் நடந்த பரவுதல். அப்போது மக்கள் நிலையான வாழும் இடம் தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தனர். ஆப்பிரிக்காவில் இருந்து மனித பரவல் tamil nadu வழியாக ஆஸ்திரேலிய மற்ற தென்கிழக்காசிய நாடுகளுக்கு நடைபெற்ற போது தமிழர்களின் சுவடுகளும் அங்கே சேர்ந்தே சென்றன. அப்போது நாடுகளும் அதை ஆளும் மன்னர்களும் உருவாகவில்லை. இவை எல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்றது. பிறகு மக்கள் நிலை கொண்ட பிறகு மக்கள் கூடங்கள், இனம், மொழி உருவானது. பல்வேறு நாடுகள் என்று பிரிவுபட்டது. நாடுகள் தோன்றிய பின் அதை ஆளும் மன்னர்களும் தோன்றினர். பிறகு மன்னர்களுக்கு இடையே தோன்றிய ஆக்கிரமிப்புகள், விரோதம் மூலம் பல போர்கள் ஏற்பட்டன. அதன் மூலம் பல பரவல்கள் நடந்தன. இது வரலாற்று காலம் என்று ஆனது. இது இரண்டாவது பரவல். பின்னர் அடுத்த பரவல் கலாச்சார பண்பாட்டு பரவல் வணிகத்தின் மூலம் நடைபெற்றது. அப்போது இத்தகைய கடல்சார் வணிகத்தில் தலை சிறந்து தமிழர்கள் விளங்கினர். அதன் பிறகு சில நூற்றாண்டுகளுக்கு பின் நாடு பிடிக்கும் காலனிகள் ஏற்படுதல் பரவலாக ஐரோப்பியர்களால் ஏற்பட்டது. அதன் மூலம் மனித பரவல்கள் அதிகம் நடந்தது. அப்போது இதற்கு முன் போருக்காகவும் வணிகத்திற்காகவும் சென்று சிறப்புற்றிருந்த தமிழர்கள் இப்போது கூலிகளாக அவர்கள் வென்ற அதே நாடுகளுக்கு செல்லும் அவலம் நடந்தது. ஆனாலும் அத்தகைய கடின சூழல்களிலும் தமிழர்கள் அங்கே நிலைத்து நின்று இப்போது முதல் தர குடிகளாக செழிப்புடன் சில நாடுகளில் வாழ்ந்து வருகிறார்கள். இலங்கை போன்ற சில நாடுகளில் அவதியுடன் வாழ்கிறார்கள்.
ஆனாலும் இன்று வரை தமிழர்கள் உலகின் பெரும்பாலான நாடுகளில் பரவி வாழ்கிறார்கள். அவர்கள் சுமார் 160க்கு மேலான உலக நாடுகளில் நல்ல நிலையில் வளமுடன் வாழ்ந்து வருகிறார்கள். கிபிக்கு முன்பிருந்தே தமிழரின் ரோமானிய மற்றும் அரபு வணிகம் தழைத்து விளங்கியதை இலக்கியங்கள் வாயிலாகவும் வரலாற்றுச் சான்றுகள் மூலமாகவும் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் தென்கிழக்காசியா உடனான தமிழகத்தின் வணிகத் தொடர்பு குறித்த செய்திகளை உறுதியாக கூறும் நேரடிச் சான்றுகள் குறைவாகவே இதுவரை இருந்தன. கிபி முதல் சில நூற்றாண்டுகளில் தென்கிழக்காசியாவுடனான தமிழர் தொடர்பிலான கல்வெட்டுச் சான்றுகள் இப்போது கிடைக்கத் தொடங்குகின்றன. அவற்றில் இன்றைய தாய்லாந்து நாட்டுப் பகுதியில் கிடைத்த இரண்டு கல்வெட்டுக்கள் குறித்து இப்போது இந்த வீடியோவில் பேசுவோம். முதல் கல்வெட்டின் காலம் கிபி 3-லிருந்து 4ஆம் நூற்றாண்டு, மற்றொரு கல்வெட்டின் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. தமிழர்கள் அந்த பகுதியில் சென்று வாழ்ந்ததை உறுதி செய்வது அந்த இரு கல்வெட்டுகளின் கூடுதல் சிறப்பு. அவையிரண்டும் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டுக்கள் என்பது முக்கியமானதாகும். கடல் கடந்து மற்றொரு நாட்டில் குடியேறிய நம் முன்னோர் அங்கு தாம் வாழ்ந்ததற்கான ஆவணத்தையும் விட்டுச் சென்றிருக்கின்றனர். அவர்கள் தமிழர்கள்தான் என்று நாம் எப்படி அறுதியிட்டுச் சொல்கிறோம்? அவர்கள் அங்கு சென்று செய்த வணிகத்தாலா? அவர்கள் அங்கு விட்டு வந்த பொருட்களாலா? இவற்றைக் கொண்டு கிட்டத்தட்ட 1800 ஆண்டுகள் முன்பு வாழ்ந்த தமிழ் இனத்தின் அடையாளத்தை ஆய்வுகளால் ஓரளவுக்கு உறுதி செய்ய முடியும். ஆனால் ஐயமின்றி அவர்கள் தமிழர்கள் என்பதற்கான அடையாளம் அவர்கள் கல்லில் பதித்துச் சென்ற தம் தாய்மொழிதான், அது தமிழ். நாம் பார்க்கப் போகிற முதல் கல்வெட்டு இன்றைய தாய்லாந்தில் உள்ள கிராபி என்ற மாநிலத்தில் குவான் லுக்பட் என்ற இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சிறிய கல். அது ஒரு பொற்கொல்லர் அல்லது பொன் வணிகருடைய உரைகல். அதாவது தங்கத்தின் தரத்தை உரசி பார்க்க பொற்கொல்லர்கள் பயன்படுத்தும் ஒரு கல். அதில்தான் பெரும்பதன் கல் என்ற பொறிப்பு காணப்பட்டது. அதில் பண்டைய நூற்றாண்டுகளில் தமிழ் மொழியை எழுத பயன்படுத்திய TamilBrahmi வரி வடிவத்தில் தமிழ் மொழியில் எழுதப்பட்ட கல்வெட்டு. அதன் காலம் பொதுக்காலம் 3-லிருந்து 4ஆம் நூற்றாண்டு. அந்த இடத்தைச் சுற்றி சில பொன் துகள்களும் கிடைத்தன. அங்கு ஆய்வு செய்த தொல்லியல் அறிஞர்கள் அங்கு பொன்வணிகம் அதிகம் நடந்து வந்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இந்த கல்வெட்டைக் கொண்டு ஆய்வாளர்கள் கண்டறிந்து சொன்னது பொதுக்காலம் கிபி 3-லிருந்து 4ஆம் நூற்றாண்டில் அப்பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்த தமிழர்கள் அங்கே பொன் வணிகம் செய்திருக்க வேண்டும். அந்தக் கல் பெரும்பதன் என்ற பெயருடைய வணிகரின் உரைகல். அவர் தங்கத்தை உரசிப் பார்க்க பயன்படுத்திய அந்த உரைகல்லில் தம் பெயரைச் செதுக்கிச் சென்றிருக்கிறார் அவர். இன்றும் நம் வீட்டுப் பாத்திரங்களில் பெயர்களை பொறித்து வைக்கும் பழக்கம் நம்மிடையே உண்டு.
அது ஓர் இயல்பான பழக்கம் போல் தோன்றினாலும் 2000 ஆண்டுகால தமிழர் பண்பாட்டின் தொடர்ச்சி என்பது வியக்க வைக்கும் உண்மை. பெரும்பதன் என்ற அந்த வணிகர் செய்த ஒரு சிறிய செயல் தம் உரைகல்லில் பெயரைச் செதுக்கி வைத்தது. அந்தச் செயல் இன்றும் நாம் பெருமிதம் கொள்ளும் வகையில் தமிழர் கடல் கடந்து வாழ்ந்ததை உறுதி செய்யும் சிறப்பு மிகுந்த வரலாற்று நிகழ்வாக அமைந்துவிட்டது பாருங்கள். பெரும்பதன் என்ற அந்த தமிழர் நினைத்திருந்தால் தாம் வாழ்ந்த நாட்டின் மொழியிலோ புழங்கிய பொது மொழியிலோ எழுதியிருக்கலாம். அவர் எழுதிய மொழி தாய்மொழி தமிழ் என்றதனால்தான் அது தமிழர் அங்கு வாழ்ந்த அடையாளத்தை உறுதியாக உலகிற்குச் சொல்லும் வரலாற்று ஆவணமாக விளங்குகிறது. அந்தக் கல்வெட்டு அந்தமான் கடலை ஒட்டிய தாய்லாந்தின் மாநிலமான கிராபியில் உள்ள பிராகுரு அந்தோன் சங்கரகெட் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு சிறப்பு, பண்டைய நாளில் தொல் தமிழர்கள் தாய்லாந்தை சுவர்ணபூமி என்று அழைத்திருக்கின்றனர். சுவர்ணபூமி என்றால் தங்க நிலம், கோல்டன் லேண்ட் என்று பொருள்படும். தாய்லாந்தின் பாங்காக் பன்னாட்டு வானூர்தி நிலையம் சுவர்ணபூமி வானூர்தி நிலையம் என்றே அழைக்கப்படுகிறது. அங்கே அப்போது அதிகம் தங்கம் கிடைத்திருக்கிறது. தங்கம் தேடி பல நாடுகளுக்கும் செல்வது தமிழர் வாடிக்கை. எனவே நமது பெரும்பதன் கூட தமது உரைகல்லில் பெயரைச் செதுக்கி வைத்ததை எடுத்துக்கொண்டு அங்கே சென்றிருக்கிறார். அது 1800 ஆண்டுகளுக்குப் பின்னும் அவரது பெயரை இப்போது பேச வைக்கிறது. அடுத்து நாம் தெரிந்து கொள்ளப் போகும் அடுத்த கல்வெட்டு கிபி 9ஆம் நூற்றாண்டில் தாய்லாந்தின் தகோபா அல்லது தக்குவாபா என்ற பகுதியில் கிடைத்த தமிழ் கல்வெட்டு. முந்தைய கல்வெட்டு கிடைத்த தென் தாய்லாந்து பகுதியில் உள்ள மற்றோர் ஊர்தான் தகுவாபா. அந்த சிதிலமடைந்த கல்வெட்டு கூறும் செய்தி என்ன? தாங்கள் வாழ்ந்த இடத்திலவர்கள் அமைத்த குளத்தைப் பற்றி குறிப்பு தருகிறார்கள் அங்கு வாழ்ந்த தமிழ் வணிகர்கள். அந்த கிபி 9ஆம் நூற்றாண்டில் 10ஆம் நூற்றாண்டில் தமிழர்களின் கடல் வணிகம் கொடிகட்டி பறந்த காலம். பல்லவர்களின் சோழர்களின் பொற்கால ஆட்சி காலம் அது. வணிகமும் வளமும் நிறைந்த காலம். அப்போது தமிழ் வணிகர்கள் சுவர்ணபூமி, பிறகு சியாம் என்று அழைக்கப்பட்ட அந்த பகுதிக்கு வணிகம் பொருட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பகுதியில் வாழும் வணிகக் குழுவான மணிக்கிராமத்தார்க்கும் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் சேனாவரையர்க்கும் பயன்படுமாறு ஸ்ரீயவனிநாரணம் என்ற பெயரில் குளம் ஒன்று அங்கே வெட்டப்பட்டது. அந்த குளத்தை வெட்டியவர் பெயர் நாங்கூர் உடையான். இந்த கல்வெட்டில் கிடைக்கும் பெயர்கள் மணிக்கிராமத்தார், சேனாவரையர், நாங்கூர் உடையான், ஸ்ரீயவனிநாரணன். இந்த பெயர்களுக்கும் தமிழகத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பார்ப்போம். மணிக்கிராமம் என்பது கடல் கடந்து பற்பல நாடுகளுக்கு சென்றபல தமிழக வணிகக் குழுக்களுள் முக்கியமான ஒன்று. சேனாவரையர் என்போர் அவர்களுக்கு பாதுகாப்புக்கென்று சென்று உடன் இருந்தோர்.
நாங்கூர் உடையான் குளத்தை வெட்டியவர் பெயர் ஊர் பெயரோடு கூடிய நல்ல தமிழ் பெயர். அவரும் வணிகக் குழுவை சேர்ந்த ஒரு முக்கியமானவர் அல்லது தலைவராக இருக்கலாம். அவர் நாங்கூர் என்ற ஊரைச் சேர்ந்தவர். அந்த நாங்கூர் என்பது பூம்புகாரின் அருகில் உள்ளது. அந்த குளத்துக்கு அவர்கள் சூட்டிய பெயர்தான் அந்த கல்வெட்டின் காலத்தை கூறும் கூடுதல் சான்றாக இன்று வரை நிற்கிறது. குளத்தின் பெயர் ஸ்ரீ அவனிநாரணம். பொதுக்காலம் 9ஆம் நூற்றாண்டில் காஞ்சியை தலைநகராகக் கொண்டு தமிழகத்தில் ஆட்சி செய்த பல்லவ மன்னர் மூன்றாம் நந்திவர்மரின் சிறப்பு பெயர்களுள் ஒன்றுதான் அவனிநாரணன் என்பது. குடிபெயர்ந்து வாழ்ந்த நாட்டில் தாங்கள் வெட்டிய குளத்திற்கு தம் சொந்த மண்ணில் தம்மை ஆளும் மன்னர் பெயரைச் சூட்டி வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் தமிழக வணிகர்கள். தாம் செல்லும் இடங்களுக்கு, குழுக்களாக குடிபெயரும் ஊர்களுக்கு தங்களுடைய சொந்த ஊர் பெயர்களை சூட்டி வாழ்வது தமிழரின் பழக்கமாக இருந்து வந்திருக்கிறது. தமிழகம் தாண்டி இன்னும் தமிழ் பெயர்கள் தாங்கி நிற்கும் ஊர்களே அதற்குச் சான்று. இன்று தகோபா என்று அழைக்கப்படும் ஊரின் முந்தைய பெயர் தக்கோலாவாக இருந்திருக்க வேண்டும் என்பது சில ஆய்வாளர்களின் கருத்து. ஆனால் தகோபாவுக்கு பக்கத்தில் உள்ள திரான் என்ற பகுதியே தக்கோலாவாக இருக்கும் என்கிறார்கள் வரலாற்றறிஞர் நீலகண்ட சாஸ்திரி உள்ளிட்டோர். தமிழ்நாட்டில் பல்லவ தலைநகர் காஞ்சிக்கு அருகில் தக்கோலம் என்ற ஊர் இன்றும் இருப்பது நம்மில் பலர் அறிந்ததுதானே. தாய்லாந்தின் தகோபா பகுதியில் அவ்வூரின் வரலாற்றுப் பெயரான தக்கோலா என்ற பெயரில் இன்றும் தங்கும் விடுதிகள் இருக்கின்றன. சரி, புலம்பெயர்ந்த நாட்டில் ஒரு குளம் வெட்டி அதற்கு அந்நாட்டு மன்னர் பெயரைச் சூட்டாமல் தம் மன்னர் பெயரைச் சூட்டி மகிழ்ந்த அந்த வணிகக் குழுவினர் தம் மண்ணின் வேறு என்ன சான்றுகளை அங்கு விட்டுச் சென்றார்கள்? தமிழ்க் கல்வெட்டு கிடைத்த பகுதியில் பல்லவ பாணியிலான 3 சிற்பங்கள் கிடைத்தன. அவற்றுள் முதன்மை சிற்பம் திருமால் சிற்பம். கூடுதலாக அந்த இடத்தைச் சுற்றியும் பொன் துகள்கள் நிரம்ப கிடைத்தன. எனவே அங்கும் பொன் வணிகம் நடந்திருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்கள் கருத்து. அது சுவர்ண பூமிதானே? ஆகஸ்ட் தக்கோலம் என்று புலம்பெயர்ந்த ஊருக்குப் பெயரிட்டு வழிபாட்டுக்குரிய கோயில் கட்டி குளமும் வெட்டி தம் மன்னர் பெயரை குளத்திற்குச் சூட்டி மிகுந்த செல்வாக்கோடு வாழ்ந்திருக்கிறார்கள் மணிக்கிராமத்தார் என்ற தமிழக வணிகக் குழுவினர். அந்தச் சிற்பங்களை தாய்லாந்தின் நாகோன்சி தம்மரத் அருங்காட்சியகத்தில் இன்றும் காணலாம். இந்தக் கல்வெட்டு கடல் கடந்து சென்ற தமிழர் பெருமையைச் சொல்கிறது. வரலாற்று நோக்கில் பற்பல சான்றுகளைத் தருகிறது. தென்கிழக்காசியாவில் அக்காலத்தில் தமிழக வணிகர்களின் செல்வாக்கை மிகத் தெளிவாகக் காட்டும் கல்வெட்டு இது. ஆனால் இவற்றுள் முதன்மையானதாக தோன்றுவது அவர்கள் எழுதிச் சென்ற மொழி.
அங்கு வாழ்ந்த இனக்குழுவினர் தமிழர் என்பதை உலகிற்குச் சொல்லும் முதன்மை ஆவணம் அவர்கள் பயன்படுத்திய தாய்மொழியான தமிழ்தான். இத்தோடு நின்று விடவில்லை. இந்தியாவுக்கும் இப்போதைய தாய்லாந்திற்கும் இருக்கும் தொடர்புகள் இன்னமும் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையானவை. இது குறித்து பல ஆங்கில நூல்கள், பிரெஞ்சு நூல்கள் உள்ளன. மிகுதியான உலகம் ஒப்புக்கொண்ட சான்றுகளும் கிடைத்திருக்கிறது. அத்தனையும் விரிவாக தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதற்கு உங்கள் ஆதரவும் அன்பும் தேவை. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காது சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நண்பர்களுக்கும் சொல்லுங்க. அதிக ஆதரவே எங்களுக்கு நீங்கள் தரும் ஊக்கம். விரைவில் இதன் தொடர்ச்சியை பார்ப்போம். நான் அண்ணாமலை சுகுமாரன், இனிய தமிழ் அமிர்தம் சேனல் சார்பாக வணக்கம்.
Do subscribe to our channel iniyatamilamirtham.